அனைவருக்கும் வணக்கம். நம்ம இங்கே எங்கே வந்திருக்கிறோங்கன்னா 63 வேலம்பாளையம் தானுங்க, நம்ம ஊர் தானுங்க. அரைக்கீரை அரிஞ்சிட்டு இருந்தாங்க. சரி ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு போனேங்க. பாருங்க, கோழி குப்பை போட்டுட்டு இந்த விவசாயமெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்தல இருக்கிறது பார்த்திங்கன்னா அரைக்கீரை அரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. நம்ம போகிறக்குள்ளேயே கொஞ்சம் அரிஞ்சிட்டாங்க. இன்றைக்கி மழை காலங்கிறதுனால அளவாக அரிஞ்சிட்டாங்க. நாளைக்கு அரிவாங்க அரைக்கீரை. பாருங்க, இன்னும் நல்ல முறைக்கு ஒரு 2 சிறகு இருக்குதுங்க. இப்போ ஒரு சிறகு அரிஞ்சிருக்கிறாங்க. நம்மெல்லாம் இந்த வயசில் இருந்துட்டு விவசாயம் பார்க்கறது இல்லைங்க. இவையெல்லாம் வயசானாலுமே ஆனால் அந்த விவசாயத்தை விட்றது இல்லைங்க. அவிய விட்றக்கும் மனசு வர்றது இல்லைங்க. நம்ம பதிவுகளெல்லாம் பார்த்துட்டு தள்ளி விட்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக பாருங்கள். எங்கள் ஊர் விவசாயம்தான் 63 வேலம்பாளையங்க.
மழை தான் வந்துருச்சுங்களே.
நம்ம விவசாயம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குதுங்க. ஆனால் மற்ற விவசாயத்தையும் கொஞ்சம் எடுத்துக்கிறதுங்க. அதிகமாக எங்கள் அம்தா தோட்டத்தில் தான் போய் எடுப்பணுங்க. அப்புறம் இதுவும் ஒரு அமுத்தா ஆகுதுங்க எனக்கு. பாருங்க, அரைக்கீரை எந்த அளவுக்கு வளர்ந்து கிடக்குதுன்னு பாருங்க. அருமையாக இருக்குதுங்க. இது வந்து மழை காலத்துக்கு கெட்டு போகாதுங்க இந்த கீரை. சிறுகீரை சீக்கிரம் கெட்டு போயிருங்க, நொச நொசன்னு ஆகி போயிருங்க. இது ஒரு 4-5 கடுவுக்கு அறுக்கலாங்க. அறுத்துட்டு உங்களுக்கு குப்பை கொஞ்சம் கரைச்சி விட்டோங்கன்னா இன்னும் போல் வந்துடுங்க. நன்றிங்க.